Hello guys, நான் உங்கள் Rajabaron. Follow Instagram I D Rajabaron one. Subscribe my channel, support my channel, click the bell button, think yourself big. நீ யாருக்கும் எதற்கும் சளைத்தவன் அல்ல. உலகை வெல்ல எதையும் செய்ய உன்னாலும் முடியும், அதை நீ நம்பு. இன்னையிலிருந்து நம்ம தொடங்க போற டாபிக் என்ன அப்படின்னா, குவார்ட்டரும் கோழி பிரியாணியும். இந்த டாபிக் எதற்காக தொடங்கணும் அப்படின்னா, இன்னும் சிறிது காலத்துல வந்து எலெக்ஷன் இருக்கு தமிழ்நாட்டுல. ஸோ அதுக்காக நம்மளால முடிஞ்ச அவேர்னஸா பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டாபிக் ஆரம்பிக்கிறோம். இது கண்டினியூவா அப்பப்போ விட்டு விட்டு வந்து கொண்டே இருக்கும். இதுக்கு இடையில மற்ற வீடியோக்களும் வந்துக்கிட்டே இருக்கும். ஆதரவு தாருங்கள். பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்ல பிடிச்சது எடுத்துக்கோங்க. டன்னு. குவார்ட்டரும் கோழி பிரியாணியும்ல முதல்ல ஒரு கதை சொல்லலாம்னு ஆசைப்படுறேன். ஓகே, கொஞ்சம் இதை உட்காந்து கேளுங்க. நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. என்ன அப்படின்னா, ஜப்பானியர்கள் ஜப்பானியர்கள் பொதுவாக வந்து இந்தியர்களை வந்து அவங்க வீட்டுக்குள்ள அனுமதிக்கிறது இல்லை அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. அங்க இருக்கக்கூடிய ஒரு இந்தியரும் ஒரு ஜப்பானியர் கூட ரொம்ப டீப்பா பழகிட்டு இருக்கிறாரு. ஆனா அவர் அவர் ஒரு வீட்டுக்கு கூப்பிட்டதே இல்லை. அந்த ஜப்பானியர் வந்து வீட்டுக்கு சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டதே இல்லை. வீடு வரைக்கும் பேசிக்கிட்டு அப்படியே அனுப்பிடுறாரு. பழக்க வழக்கம்லாம் பஞ்சாயத்தோட இருக்கணும், அப்படியே அனுப்பி விடுறாரு. ஒரு நாள் இவருக்கு அது ரொம்ப வருத்தமா இருக்கு. நம்ம இவ்வளவு டியரஸ்டா டீப்பஸ்டா பழகி இருக்கோம், ஆனப்புறம் நம்மளை அனுமதிக்கல, என்னன்னு கேட்டுருவோம்னு கேட்டாரு. கேட்டதுக்கு அவர் சொல்றாரு, இந்தியர்கள் யாரையுமே நாங்க அனுமதிக்கல, அதுக்கு ஒரு கதை இருக்குது. என்ன அப்படின்னா, ஆங்கிலேயர்கள் உங்களை ஆட்சி பண்ண வந்தாங்க. வந்தது வெறும் நானூறு பேரு, நானூறு பேருக்கிட்ட தான் வந்தாங்க. அப்போ அவர்கள் படையில் இருந்தது யார்? இந்தியர்கள். அதையும் இதையும் கொடுத்து விலைக்கு வாங்கி நம்ம மக்களே வச்சு நம்மளை போட்டு தள்ளி நம்மளை காலங்காலமா ஆண்டுகிட்டு இருந்தான். அதுக்கு துணை போனது, நம்மளை அடிமைப்படுத்த துணை போன மக்கள் யாருன்னு கேட்டா நம்ம மக்கள். உதாரணம் என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடக்கும் போது ஜெனரல் டயர் என்ற கொடூரமான ஆங்கில தளபதி வந்து சுடுங்க அப்படின்னா அந்த கூட்டத்து நடுவுல அத்தனை லட்சம் மக்களை சுடுறதுக்கு வந்து ஆஹ் ஆர்டர் கொடுக்குறான். சுட்டது யார்? அவர் படையில் இருந்த நம் மக்களே. நம் இந்திய மக்களை சுட்டது, அடிமைப்படுத்தினது நம் இந்தியர்களே. அவர்களுக்காக இப்படிப்பட்ட துரோகம் பண்ணக்கூடிய மக்களை எங்க வீட்டுக்குள்ள சேர்க்கக்கூடாதுன்னு எங்களுக்கு காலங்காலமா சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு அவர் அந்த கதையை சொல்றாரு. இது நான் சமூக வலைதளத்தை படிச்சேன். அது மட்டும் இல்ல, இப்ப மட்டும் நீங்க மாறிட்டீங்களா? குவார்ட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும், வெறும் குவார்ட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் கொடுக்கிற ஆயிரம் ரூபாய்க்கும் கொடுக்கிற இலவசத்துக்கும் ஓட்டை வித்துக்கிட்டு இருக்கீங்களே, எதை பத்தியும் யோசிக்காம உங்கள் உங்களுடைய உரிமையை அடுத்தவனுக்கு வித்துக்கிட்டு இருக்கிற நீங்க எவ்வளவு கேவலமானவங்க. இதை கேட்கிற எல்லாருக்கும், குவார்ட்டரும் கோழி பிரியாணியும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு ஓட்டு போடுற எல்லாருக்கும் இது சமர்ப்பணம். இதோட முக்கியமா இன்னொரு விஷயத்த சொல்றோம். குவார்ட்டரும் கோழி பிரியாணி வாங்கிட்டு ஓட்டு போடுறவன சீன்னு பாக்குற, ஆயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் வாங்குற வாங்கிட்டு ஓட்டு போடுற நீங்களும் அந்த குவார்ட்டரும் கோழி பிரியாணி வாங்கிட்டு ஓட்டு போடுறவனும் வித்தியாசமே இல்லாம ரெண்டு பேரும் சீன்னு சொல்ற அளவுக்கு ஒரே தகுதி உடையவர்களே அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் கிடைக்குதுன்னு வாங்கிக்கிட்டு ஓட்டு போடுறீங்க, ஆயிரம் ரூபாய் கிடைக்குதுன்னு ஓட்டு போடுறீங்க. உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் தந்து உங்களை விலைக்கு வாங்கி உங்களை காலம் காலமாக ஆண்டு கொண்டு உங்களை அடிமைகளாக வைத்துக் கொண்டிருப்பதே வெள்ளக்காரன் பண்ண ஆட்சி மாதிரி இப்பவும் நடக்குது. ஸோ உங்களை அடிமையா வைக்கணும்னு நினைக்கிறவன், உங்களை முட்டாள்களா வைக்கணும்னு நினைக்கிறவன் உங்களுக்கு காசு கொடுத்து உங்க ஓட்டை வாங்குவான். உங்களுக்கு வேலை செய்யணும்னு நினைக்கிறவன் உங்க ஓட்டை விலைக்கு வாங்க மாட்டான், உங்க ஓட்டை கேட்டு வாங்குவான், நியாயமான விஷயத்தை சொல்லி வாங்குவான். இத இன்னைக்கு கேட்கறதுல ஒருத்தர் திருந்தினா நம்ம இந்த சீரியஸ் பண்றதுல சந்தோஷம். நான் சொல்றது பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்ல பிடிச்சது எடுத்துக்கோங்க. நான் உங்கள் Rajabaron.